அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது, வாழ்க்கையில் நமக்கு பயம் ஏன் ஏற்படுகிறது, நாம் எத்தகையவற்றுக்கு உண்மையில் பயப்பட வேண்டும், பயம் இல்லாமல் வாழ்வது எப்படி என்பது பற்றிய விளக்கத்தை பார்க்கலாம். பயம் என்பது ஒரு எதிர்மறை உணர்வு. இந்த பயம் வந்துவிட்டால் அது மனதையும் உடலையும் பாதிக்கும். இன்னும் கூறினால் மரணத்தை கூட சம்பவிக்க செய்யும். அப்படியானால் வாழ்வில் பயமே இருக்கக்கூடாதா என்றால் கண்டிப்பாக பயம் வேண்டும். வள்ளுவர் கூறுகிறார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்கிறார். அதாவது எதற்கு பயப்பட வேண்டுமோ அதற்கு பயப்பட வேண்டும், எதற்கு பயப்படக்கூடாதோ அதற்கு பயப்படக்கூடாது என்பது பொருள். பயம் எப்போது எல்லாம் வருகிறது என்று நாம் பார்க்கலாம். பிரிவின் போது பயம் வரும். முதலில் நாம் தாயினுடைய கருப்பையிலிருந்து பூமிக்கு வரும்போது பயத்தில் அழுகிறோம். அதை போன்றே பள்ளியில் சேர்க்கும் போது அன்னையை விட்டு நாம் பிரிந்து செல்கிறோமே என்ற பயத்தில் அழுகிறோம். இது போன்றே வாழ்க்கையில் ஒவ்வொரு சமயத்திலும் பிரிவின் போது பயம் வருகிறது. தீவிரமான உடல்நலக்குறைவு ஏற்படும் போது பயம் ஏற்படுகிறது. பொருளாதாரத்தில் நாம் பின்னடையும் போது ஒரு பயம் ஏற்படுகிறது. இவ்வாறு மனம், உடல் மற்றும் பொருளாதாரம் இவற்றில் பாதிப்பு ஏற்படும் போது பயம் வருவது சகஜம். இதை தாண்டி கடமையை செய்யாமல் இருக்கும்போது ஒரு பயம் வரும். கடமையை செய்ய கையூட்டு பெற்று பின்பு பிடிபடும் போது ஒரு பயம் வரும். மற்றவர்களால் புறக்கணிக்கப்படும் போது ஒரு பயம் வரும். இதையும் தாண்டி சிலருக்கு புதிய இடங்கள், புதிய நபர்கள், புதிய வேலை இவற்றில் சேரும்போது கூட ஒரு பயம் வரும். இது போன்றே தனிமை, முதுமை, வெறுமை இவை அனைத்துமே பயத்தை உண்டாக்கும். மேலும் சில மிருகங்கள், சிலருக்கு பறவைகள் கூட ஐயத்தை ஏற்படுத்தும். இயற்கை நிகழ்வுகளான நெருப்பு, காற்று, மழை, மின்னல், வெள்ளம் இவை அனைத்தும் பயத்தை ஏற்படுத்தும். இதை தாண்டி இன்னும் பலவிதமான பயங்கள் உள்ளன. ஆனால் இயற்கை நிகழ்வுகளை விட மனிதனால் உருவாக்கப்படும் பயங்கள் தான் அதிகம். இந்த பயத்தை ஆங்கிலத்தில் ஃபோபியா என்று அழைப்பார்கள். இப்படிப்பட்ட ஃபோபியாக்கள் நிறைய உள்ளன. இன்னும் கூறப்போனால் பிடிக்காத மனைவி பயம், பிடிக்காத கணவன் பயம், பிடிக்காத மாமியார் வீடு பயம், இன்னும் சிலருக்கு அடுத்த இடத்தில் சாப்பிடுவதற்கு கூட பயம் உண்டு. ஆக இந்த பயத்திற்கு அளவே கிடையாது. எதை கண்டாலும் பயம் என்ற ஒரு நிலையில் எப்படித்தான் பயத்தை வெல்வது? இந்த கேள்விக்கு பதிலை ஒரு உபமானம் மூலம் நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒருவன், அந்த மரக்கிளை எப்போது வேண்டுமானாலும் ஒடிந்து விழலாம் என்ற நிலை, அவனுக்கும் கீழே உள்ள பூமிக்கும் தூரம் அதிகம் இருந்தால் உடனடியாக அவன் செய்ய வேண்டியது, அதை விட பெரிய கிளை பக்கத்தில் இருந்தால் அந்த கிளையை வேகமாக சென்று தாவி பிடித்து கொள்ள வேண்டும். இதை போன்றுதான் ஒரு பயத்தை வெல்வதற்கு உடனடியாக செய்ய வேண்டியது, அந்த அபயம் கொடுப்பது யாரோ அவரிடம் தன்னை ஒப்படைத்து விட வேண்டும். இந்த ஒப்படைப்பு நடந்துவிட்டால் அங்கு பயத்திற்கு இடமில்லை. இங்கு ஔவையாருடைய நல்வழி 40 என்ற நூலிலிருந்து ஒரு பாடல். ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட ஒன்றொன்றாகும், அன்றி அது வரினும் வந்தெய்தும் ஒன்றை நினையாத முன்வந்து நிற்பினும் நிற்கும் இணையாலும் ஈசன் செயல். இதன் பொருள், என்ன கேட்கிறோமோ அதுவே கிடைத்தாலும் கிடைக்கும், அல்லது அதற்கு மாறாக வேறு ஒன்றும் கிடைக்கலாம். அது நமது இருவினைகளுக்கேற்ப வந்து அமையும் என்பதை உணர்ந்து அதன்படி நாம் இறைவனை சரணடைவதுதான் ஒரே வழி. நாம் வெளிவிடும் மூச்சு மீண்டும் உள்ளே இழுக்க வேண்டுமானால் கூட அவனுடைய கருணையின்றி எதுவும் இல்லை என்பதை புரிய வேண்டும். அதை மனதில் கொண்டு இறைவனை மட்டுமே சிக்கென பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி கொள்ளும் பட்சத்தில் எந்த பயமும் நம்மை நெருங்காது. நமக்கே ஒரு தெளிவு வரும். இத்தகைய வாழ்வை நமது பாரத நாட்டில் வாழ்ந்ததால் தான் ஆயிரக்கணக்கான படையெடுப்புகள் நடந்த போதிலும் கூட நாம் தர்மம் என்று எதை பின்பற்றி வந்தோமோ அதை இன்று வரை கைவிடாமல் இருக்கிறோம். தர்மத்திற்கு மட்டுமே பயம் இங்கு. நமது சனாதன தர்மம் என்பது ஒரு அரசியல் கட்சி போல அல்ல. அவற்றில் நான் கும்பிடுவதையே நீங்கள் அனைவரும் கும்பிட வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. அவரவர் சுதந்திரத்திற்கேற்ப அவரவர் இஷ்டப்படி இறைவனை அடையலாம். அந்த இறைவனை அடையும் போது எது இந்த உலகத்தினரால் தர்மம் என்று அழைக்கப்படுகிறதோ அந்த தர்மத்தை பின்பற்றி அவர்கள் இறைவனை சேர வேண்டும் என்பதுதான் நமது தர்மம். இத்தகைய தர்மத்தை நாம் பின்பற்றி வரும் வரை நமக்கு பயம் நெருங்காது. அதே நேரத்தில் இதை கைவிட்டு வேறு எந்த திசையில் நாம் பயணம் செய்தாலும் நமக்கு அந்த பயம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அப்பருடைய ஒரு பாடலில் இந்த வார்த்தைகளை நாம் அழகாக பார்க்கலாம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்கிறார். இதன்படி இறைவனை நாம் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருந்தால் நமக்கு எந்த விதத்திலும் பயமில்லை. அதே நேரத்தில் அவனிடை மறந்தால் அது போன்ற துயரமில்லை என்பதை உணர்ந்து இறைவனை எப்பொழுதும் மனதிற்குள் சிந்திப்போம். அவனுடைய கருணையினால் நாம் இந்த உலகில் பயமின்றி வாழ்வோம். எனவே நிலையற்ற இந்த வாழ்க்கையை குறித்து அஞ்ச வேண்டாம் என்பதை மனதில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகில் நாம் உணரும் அனைத்துமே பொய் என்பதை உணர வேண்டும். அதற்காக பராபரக்கண்ணியிலிருந்து ஒரு வார்த்தை, பொய்யுணர்வால் இந்த புழுக்கூட்டை காத்திருந்தேன் உய்யும் வகைதான் உளதோ பராபரமே என்று பாடுகிறார் தாயுமானவர். அந்த வகையில் இறைவனை தஞ்சம் புகுவோம், பயத்திலிருந்து விடுதலை பெறுவோம். அதற்காகத்தான் நமக்கு மந்திரங்களாக இறைவனுடைய திருநாமங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு இறைநாமத்தை மீண்டும் மீண்டும் கூறுவோம், இறைவனுடைய அருளை பெறுவோம், இந்த பயத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவோம். அடுத்த பதிவில் நாம் காணும் முறை. நன்றி.